உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ராசிநாதனாகிய சனி பகவானும் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ஒருவரால் நன்மைகள் உண்டு. ராசிநாதனாகிய குருவும் அனுகூலமாக இல்லை. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். கடினமாக முயற்சித்தாலும் கூட அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. வருமானம் நல்லபடி இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை ஏற்க நேரிடும். மனதில் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான அச்சம் உருவாகும். கணவர் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யமும் ஒற்றுமையும் நிலவும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் உண்டாகும். உத்தியோகம். சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளார். சிலர் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும். மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோரின் ஆதரவு குறையக்கூடும். அஷ்டம ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உடல் நலன் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக பணியிலிருந்து சில நாள்கள் ஓய்வெடுக்க நேரிடும். அலுவலகத்தில் எவரையும் நம்ப வேண்டாம். தொழில் வியாபாரம். சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்களினால் நன்மை எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. சந்தையில் கடினமான போட்டியை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். முக்கிய தருணங்களில் நிதி நிறுவனங்கள் கைவிட்டுவிடும். சக கூட்டாளிகளினாலும் வெளி மாநில ஊழியர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதி குறையும். சில தருணங்களில் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடும். உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருள்களின் விலை உயர்வதால் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் புதிய பிரச்சனைகள் ஏற்படும். கூட்டாளிகளின் தொல்லைகளும் கவலையை அளிக்கும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வாய்ப்புகள் குறையாது. இருப்பினும் ஆரோக்கிய குறைவு காரணமாக ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகும். வருமானம் குறையும். பழைய கடன்கள் தொல்லை தரும். கூடிய வரையில் வெளியூர் பயணங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசியல் துறையினர். சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் எவ்வித அனுகூலமும் கிடையாது. கட்சியில் செல்வாக்கு குறையும். தொண்டர்களின் மறைமுக பேச்சுகள் கவலையை அளிக்கும். மேலிட தலைவர்களும் உங்களை புறக்கணிப்பது வேதனையை அளிக்கும். தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லாவிடில் வழக்குகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மறைமுக வருமானம் குறையும். மனதில் விரக்தியும் வெறுப்பும் உண்டாகும். மாணவ மாணவியர். மாதம் முழுவதும் கல்விக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இல்லை. சனி பகவானும் சரியில்லை. உங்கள் ஆரோக்கியத்திலும் படிப்பிலும் அதிஜாக்கிரதையாக இருத்தல் அவசியம். குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிடுவது, படிப்பது, உறங்கச் செல்வது என்று கட்டுப்பாடான வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். இல்லாவிடில் உடல் நலன் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக படிப்பும் பாதிக்கப்படும். சிலருக்கு தகாத மாணவர் சேர்க்கை ஏற்படும். தவிர்ப்பது உங்கள் எதிர்கால நலனுக்கு அவசியமாகும். தேவையில்லாத விஷயங்களில் மனதை செலுத்த வேண்டாம். விவசாயத்துறையினர் சூரியன், சனி மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையுடன் நெருங்கி தொடர்புள்ளவர்கள். இவர்கள் மூவரும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. விளைச்சலையும் வருமானத்தையும் பாதிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் வயல் பணிகளின் போது விழிப்புடன் இருப்பது அவசியம். விஷ ஜந்துக்களினால் உங்கள் உடல் நலன் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. பெண்மணிகள், சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். குடும்ப சூழ்நிலை கவலையை அளிக்கும். கணவரின் மனநிலை வேதனை தரும். ஆரோக்கியத்திலும் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடனும் மேலதிகாரிகளுடனும் சற்று விலகி இருப்பது நல்லது. பிறர் தொடர்புகளினால் உங்கள் நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் சூட்சுமமாக தெரிவிக்கின்றன. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் 15 மாலை முதல் 17 வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.